வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, kashmir ட்ரிப். நாங்கள் ரீசெண்டாக போயிருந்த kashmir ட்ரிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னோட ஃபேமிலி ப்ளஸ் என்னோட அண்ணனோட ஃபேமிலி ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களோட 10th year wedding ஆனிவர்சரியை celebrate பண்ணுறதுக்காக kashmir ட்ரிப் பிளான் பண்ணி நாங்கள் போயிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 months பிஃபோராகவே நாங்கள் பிளான் பண்ணி டிக்கெட்ஸ்லாம் போட்டதுனால எங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே வந்து டிக்கெட்ஸ்லாம் கிடச்சிது. ஸோ சென்னையிலேருந்து நாங்கள் கிளம்புனோம். மார்னிங் 7:40க்கு ஃப்ளைட் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஒரு 5:30 5:40க்கெலாம் ரீச் ஆகிட்டோம். காலையிலே வந்து டிஃபன் எல்லாமே வீட்டில் செஞ்சு கொண்டு போயிருந்தோம். ஸோ அதனால் ஏர்போர்ட் உள்ள செக்இன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் அங்கேயே டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். ஸோ நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்புறப்ப ஃப்ளைட்டுக்கு எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் ஆன் டைமில் வந்து வந்தாங்க. ஸோ கிளம்புறது வந்து இண்டிகோ ஃப்ளைட்டில் வந்து நாங்கள் கிளம்புனோம். ஸோ இண்டிகோ ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக ஃப்ளைட் இருந்தது. ஸோ எந்த ஒரு சேஞ்ச் ஓவரும் இல்லை. பட் ஆனால் என்ன, பெங்களூர் ப்ளஸ் அம்ரிஸ்டர் ஸோ ரெண்டு இடத்துலையும் வந்து மறுபடியும் லேண்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா டேக் ஆஃப் பண்ணாங்க. ஸோ பெங்களூரில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% பேசஞ்சர்ஸ் எல்லாமே வந்து இறங்கிட்டு மறுபடியும் நியூ பேசஞ்சர்ஸ் வந்தாங்க. அதே மாதிரி அம்ரிஸ்டர்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 70 to 80% வந்து இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அதுலேருந்து பயணித்த ரிமைனிங் பேசஞ்சர்ஸ் தான் நாங்கள் வந்து ஃபைனலாக srinagar வந்து ரீச் ஆனோம். ஸோ srinagar உக்கு வந்து பார்த்திங்கன்னா 1:50 டைம் போட்டிருந்தாங்க. ஸோ அரௌண்டு 2 o'clock 1:45 1:40க்கெலாம் வந்து அங்கே srinagar இல் வந்து நாங்கள் வந்து லேண்ட் பண்ணிட்டோம். ஸோ பெங்களூர் அண்ட் அம்ரிஸ்டர் ரெண்டு லேண்டிங் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது. ஒன்லி கன்சர்ன் என்ன அப்படின்னா, srinagar இல் லேண்ட் ஆகிறப்ப மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி வாப்ளிங் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீலாக இருந்தது. கொஞ்சம் சடனாக டவுன் பண்ணி டவுன் பண்ணி இறக்க மாதிரி இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட லன்ச் டைமில் நாங்கள் வந்து srinagar ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா எங்களுக்கு ரெடியாக எங்களோட கேப் டிரைவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் எங்களை பிக்கப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் கூட்டு போயிடும் சொல்லியிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் மதியம் லன்ச் முடித்தோம். ஸோ லன்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஹோட்டலில் செக்இன் போனோம். ஸோ ஹோட்டலில் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் டைம்லேயே நாங்கள் வந்து சிக்காரா போட் ரைடுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து ஒன் டே வந்து வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஈவினிங் வந்து சிக்காரா போட் ரைடிங் வந்து கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் srinagar இல் தங்கின ஹோட்டல் என்ன அப்படின்னா ஜெர்மன் ரெசிடென்சி தான். ஸோ கொஞ்சம் டீசெண்டாகவே இருந்தது. ஸோ welcome ட்ரிங்காக வந்து அங்கே இருக்கிற ஃபேமஸாக இருக்கிற காவா டீ கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா சிக்காரா ரைடு சொல்லியிருந்தேன். ஸோ சிக்காரா ரைடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொல்லப்புறத்தில் கொண்டு போய் விட்ட மாதிரி இருந்தது எங்களுக்கு. அதை பார்த்தோன்னா ஏதோ நம்ம ஊர் கம்மாக்கரையில் இறக்கி விட்ட மாதிரி இருந்தது. என்னடா இதுதான் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் சிக்காரா ரைடா அப்படின்ட்டு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கவலையாக இருந்தது. பட்டு அதுக்கப்புறமா போட்டிங் உள்ளே நாங்கள் போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது, அது வந்து என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் சரௌண்டிங்கில் சூழப்பட்டிருக்கிற ஒரு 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 பாண்டு தான் இது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஸோ எங்களை வந்து ஒரு ஏரியாவில் வந்து இறக்கி விட்டுருக்காங்க. அது வந்து ரொம்ப பாசி படர்ந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணாமல் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தது. பட்டு நாங்கள் வந்து சென்டருக்கு போனோடனே போட்லேயே வந்து நாங்கள் சென்டருக்கு போனோம். ஸோ சென்டருக்கு போனோன்னே ரொம்ப டீசெண்டாக இருந்தது. என்ன சொல்கிறது, எதிர்பார்த்ததை விட எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வந்து கம்மியாக தான் இருந்தது. பட் ஓகே தான். ஸோ நாங்கள் வந்து தரவாக என்ஜாய் பண்ணோம். அதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பேக்கேஜில் இன்க்ளூடாக தான் இருந்தது. நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் நாங்களே போய் புக் பண்ணிக்கிட்டோம். பட் என்னென்னா அங்கே இருந்து ட்ராவல் பண்ணுற அந்த டிரான்சிட்டு, அதுக்கப்புறம் ஹோட்டல் ஸ்டே, இது எல்லாமே வந்து நாங்கள் வந்து பேக்கேஜ் மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த பேக்கேஜ்லேயே வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக இந்த சிக்காரா போட் ரைடு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ 1 hour சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக 1 hour பேசினோம். ஸோ எக்ஸ்ட்ரா 1 ஹவருக்கு அவங்க வந்து ஒரு 700 ருபீஸ் கேட்டாங்க. ஸோ 700 ருபீஸ் ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்தோம். ஸோ தரவாக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் சிக்காரா ரைடு இங்கே தால் லேக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து போட்டிங் என்ஜாய் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தால். மொரோவர் வந்து பார்த்தீங்கன்னா போட்லேயே வந்து சில பொருட்கள்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க. பட் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மோஸ்ட்லி வாங்காதீங்க, மோஸ்ட்லி வந்து டூப்ளிகேட் பொருளாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. ஈவன் காவாட்டி கூட அங்கே வந்து சேல் பண்ணிருந்தாங்க, நாங்கள் எதுவுமே வாங்கலை. பட் உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸு அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். ஸோ அதுவும் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. இந்த போட்டிங் போகிறப்பயே நீங்கள் வந்து பார்க்கலாம், அந்த போட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரிசையாக இருக்கக்கூடிய அந்த போட் ஹவுஸும் இருக்கும். நாங்கள் வந்து போட் ஹவுஸ் வேண்டாம், தண்ணியோட வாடை ஒத்துக்காது அப்படிங்கிறனால நாங்கள் வந்து போட் ஹவுஸ் வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து ஜெர்மன் ரெசிடென்ஸ்லேயே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஸ்டே கேட்டோம். ஸோ அதனால் அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த சிக்காரா போட் ரைடு நம்ம போயிட்டு இருக்கிறப்பயே வந்து என்ன ஆகும்னா நடுவில் ஒரு பார்க் மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அதுலேயும் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து நம்ம டைமை வந்து என்ஜாய் பண்ணலாம். ஷாப்பிங் போகிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் போட் ரைடு போயிட்டே இருக்கிறப்பயே வந்து அங்கே இருக்கிற ஷாப்ஸில் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி ஏதாவது வாங்கணும்னா வாங்கிக்கலாம். பட் அவங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து டைம் வந்து கால்குலேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஸோ இதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டேயில் நாங்கள் பண்ணது. ஒன்லி சிக்காரா ரைடோட முடிஞ்சுது. அதுக்கப்புறமா சிக்காரா ரைடு முடிஞ்சதுக்கப்புறமா ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஹோட்டலில் போயிட்டோம். ஸோ ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் வெளியே கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
இரண்டாம் நாள் பார்த்திங்கன்னா நாங்கள் போன இடம் சோன்மார்க். srinagar இல் தங்கியிருந்த ஹோட்டலை வந்து நாங்கள் வெக்கேட் பண்ணல. சோன்மார்க் டு srinagar டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாக இருந்தது. அதனால் வந்து மறுபடியும் மறுநாள் மூன்றாவது நாளும் வந்து பிளான் பார்த்திங்கன்னா வேறு ஒரு இடத்துல இருந்து தான், சாரி srinagar லேருந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு தான் போக வேண்டியது இருந்தது. அதனால் வந்து srinagar இல் தங்கின ஹோட்டலில் வெக்கேட் பண்ணல. ஸோ ரெண்டாம் நாள் நாங்கள் போன இடம் சோன்மார்க். அது நம்ம வந்து சீசன் டைமில் போனோம்னா எல்லாமே வந்து பனி சூழ்ந்த இடமா தான் இருக்கும். பட் நாங்கள் செப்டம்பரில் போனதுனால அந்த இடம் வந்து டோட்டலாக என்ன சொல்கிறது, நார்மலாக நம்ம சென்னையில் வந்து மழைக்காலத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் பசுமையாக இருந்தது. மற்றபடி குளிர்ச்சியாக இருந்தது. பட் ஆனால் வந்து ஸ்னோ எதுவுமே இல்லை. பட் மலையில் வந்து நீங்கள் மலை பாதி மலைக்கு மேலே அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனி வந்து நம்மளால பார்க்க முடியும். பட் அந்த இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பட் சோன்மார்க்கில் வந்து கிளேசியர், தேஜிவாஸ் கிளேசியர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போனோம்னா பனியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போகலாமே அப்படின்ட்டு போனோம். ஸோ போனோம்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று வந்து தேஜிவாஸ் கிளேசியர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடந்து போகிறது. இன்னொரு இடம் என்ன அப்படின்னா நடந்து போகிறது, அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கிற அந்த போனி ரைடில் போகிறது. ரெண்டாவது என்னென்னா ஜீரோ பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அங்கேருந்து சோன்மார்க்லேருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் சொன்னாங்க. ஸோ சார்ஜ் வந்து அதிகமாக கேட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் வேணாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணோம். ஸோ 8000 வந்து கேட்டாங்க. அது வந்து ரொம்ப டூ மச்சாக இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு சரி கிளேசியர்லேயே கொஞ்சம் நடந்து போயிடலாம். ஸோ போனி ரைடு வந்து எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லாதனால நாங்கள் நடந்து போயிடலான்ட்டு பிளான் பண்ணி நடந்து போனோம். ஸோ நாங்கள் போனப்போ என்னாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட வெயில் தான் அடிச்சிட்டு இருந்தது. பட் கிளைமேட் வந்து மாறிக்கிட்டே இருந்தது. ஸோ ஆன் அண்ட் ஆஃபாக வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்தது. அதுக்கப்புறமா வெயில் அடிச்சது. அந்த மாதிரி தான் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. பட் எங்கேயுமே நம்ம அந்த படத்தில் பார்க்குற மாதிரி ஸ்னோஸே இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் போனது வந்து சீசன் இல்லாத டைம், செப்டம்பர். அதனால் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து ஒரு புல்வெளியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. ஸோ அங்கே வந்து ஒரு மூவிக்கு ஒரு ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்தது. அங்கே வந்து இந்தியா பார்டர், பாகிஸ்தான் பார்டர் அப்படின்ட்டு போர்டெலாம் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதையும் தாண்டி நாங்கள் வந்து அதை எடுத்து கிளேசியர் பாயிண்டோட ஹாட் பாயிண்ட்டுக்கு வந்து போனோம். ஸோ அங்கே வந்து ரொம்ப அழகான சீனரிஸில் இருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்னா ஒரு நீரோடை மாதிரி போகக்கூடிய ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல ஒரே ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் என்ன சேல் பண்ணாங்க அப்படின்னா நூடுல்ஸ். ஸோ kashmir இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எங்கே போனாலுமே வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபுட் ஐட்டம் என்னென்னா நூடுல்ஸ். ஆனால் வந்து விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஒரே ஒரு நூடுல்ஸ் பாக்கெட் போட்டுட்டு ஒரு 60 இல்லைன்னா 80 இல்லைன்னா 100 ருபீஸ் அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. பட் ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு நம்ம ஃபுட்டு, நார்த் இந்தியன் ஃபுட்டு, நமக்கு இந்த தால் ப்ளஸ் நான் ரொட்டி இதை சாப்பிட்டு சாப்பிட்டே நாக்கு மரத்து போயிருந்ததுன்னா நமக்கு மிக பிடித்த ஒரு உணவாக மாறி போகிறது என்னென்னா நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே வாட்டர் பாட்டில்ஸ்லாம் இருக்கும். ஸோ வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அந்த மெயின் பாயிண்ட்டுக்கு போனோம். கிட்டத்தட்ட ஒரு மலையேற்றம் மாதிரி தான் இருந்தது, ட்ரெக்கிங் மாதிரி தான் இருந்தது. பட் என்னோடய கிட்ஸ் எல்லாருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆன் அண்ட் ஆஃபாக கொஞ்சம் மாறிட்டே தான் இருந்தது. என்னதான் வெயில் அடிக்கிறதா இருந்தாலும் ரொம்ப சில்னஸ் இருந்தது. ஒரு சில கட்டத்தில் வந்து நம்ம காதில் வந்து அந்த குளிர்ச்சி வந்து ரொம்ப ஃபீல் பண்ண முடியுது. காது ரொம்ப சில்னஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இந்த தேஜ்வாஸ் கிளேசியரில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பனி பெய்கிற கட்டத்தில் நிறையா கேம்ஸ் அந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நாங்கள் போன டைம் வந்து கிட்டத்தட்ட அங்கே சம்மர் சீசன் நினைக்கிறேன். பட் அங்கே லோக்கல் இருக்கிறவங்ககிட்ட கேட்ட பார்த்ததுல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த செப்டம்பர் டைம் தான் வந்து அவங்களுக்கு வந்து நார்மலான ஒரு டைமு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களோட ரெகுலர் லைஃப்பை வாழக்கூடிய ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சீசன் தான் அது செப்டம்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல இந்த பைசன், அந்த காட்டெருமை அந்த மாதிரிலாம் சில விலங்குகள் வச்சுருந்தாங்க. ஸோ அது கூட எடுத்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அது போக வந்து காஷ்மீரி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட பாரம்பரிய உடைகள் அதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து ட்ரெஸ்ஸு போட்டு நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ரிட்டர்ன் வர்றப்ப நாங்கள் சரி ஓகே கொஞ்சம் போனி ரைடு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு 500 ருபீஸ் பேசிட்டு 2 போனி வந்து நாங்கள் எடுத்துகிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்தோம். ஸோ இரண்டாம் நாள் முழுவதும் வந்து இந்த சோன்மார்க்லேயே எங்கள் டைம் வந்து முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோமீட்டர் நினைக்கிறேன் srinagar லேருந்து சோன்மார்க் டிஸ்டன்ஸு. டைம் வந்து ரொம்ப ஆச்சு. ஏன்னா வந்து வர்ற வழியெல்லாம் அந்த மிலிட்ரி கான்வே வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவங்கள நம்ம வந்து ஓவர்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதனாலேயே வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. கொஞ்சம் டிராஃபிக்கும் கொஞ்சம் இருந்ததுனால எங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5-3 மணி நேரம் ஆயிடுச்சு 90 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு. எங்களோட டூரோட மூணாம் நாள் எங்கே போனோம் அப்படின்னா pagalgham, srinagar லேருந்து pagalgham போனோம். ஸோ srinagar லேருந்து pagalgham போகிற வழியில் நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருந்தது. அதில் ஒன்று குறிப்பிடத்தக்கது என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச srinagar ஃபேமஸ், அதாவது kashmir குங்குமப்பூ. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பொட்டல் காடு மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ அது வந்து காஷ்மீரி குங்குமப்பூ விளையக்கூடிய ஒரு பகுதி. இங்கே புல் போன்ற பகுதிகள் நீங்கள் பார்க்கலாம். ஸோ புல் மாதிரி இருக்குது. ஸோ அந்த புல்லில் தான் வந்து அந்த குங்குமப்பூ வந்து விளையும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு செடிக்கு வந்து மூணே மூணு அந்த பீஸ் குங்குமப்பூ தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சீசன் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் அதுதான் வந்து சீசன் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து சீசன் கிடையாது அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட கருகி போன நிலைமையில தான் நீங்கள் இந்த இடத்த வந்து பார்க்க முடியும்.
இதுக்கு அடுத்து நம்ம போகிற வழியிலேயே வந்து நிறைய அந்த பேட், கிரிக்கெட் பேட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த கிரிக்கெட் பேட் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி ஷாப்ஸு ப்ளஸ் பெரிய ஃபேக்டரிஸ் எல்லாமே வந்து srinagar டு pagalgham போகிற வழியில தான் அமைஞ்சிருக்குது. அதுக்கடுத்து காஷ்மீரி ஃபேமஸ் அந்த குங்குமப்பூ வாங்குறதுக்காக எங்கள் டிரைவரே வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணார். எனக்கு தெரிஞ்சு இந்த டிரைவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அவங்க கமிஷன் இருக்கலாம். பட் குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருந்தது. பட் ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லின்னு தான் சொல்லுவேன். நம்ம ஊர் ரேட்டுக்கு கம்பேர் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ஒரு 50 to 100 rupees ஒரு கிராமுக்கு அந்த மாதிரி தான் முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி பெரிய அளவில் ஒன்றும் சீப்பாக கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. ஸோ இங்கே வாங்கக்கூடிய பொருட்களை மட்டும் நம்ம வாங்குறது ரொம்ப சால சிறந்ததுன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து காஷ்மீரி குங்குமப்பூ, அதுக்கடுத்து அங்கே விளையக்கூடிய அந்த வால்நட்ஸ். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் வந்து ஆல்மண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா அவங்களுமே வந்து இம்போர்ட் பண்ணி தான் அதை வந்து சேல் பண்ணுறாங்க. அதனால் அதெல்லாம் வந்து ப்ரிஃபரபிள் கிடையாது. ஸோ எது வந்து அவசியமோ, எது வந்து இங்கே நேட்டிவ் ஃபுட்டோ அதை மட்டும் வாங்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவா டீ வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு அந்த கலையம். அதில் வந்து அவங்களோட பாரம்பரிய முறைப்படி அவங்க வந்து அந்த காவா சாய் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்து மிக ஃபேமஸான என்னென்னா காஷ்மீரில் ஃபேமஸான ஒன்று என்ன அப்படின்னா ஆப்பிள் வேலி. ஸோ அந்த ஆப்பிள் வேலி அப்படிங்கிற இடத்துல நீங்கள் போனீங்கன்னா அதோட பேருக்கு தகுந்த மாதிரியே ஆப்பிள் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற நேமுக்கு தக்க மாதிரியே நிறைய வந்து தோட்டங்கள், ஆப்பிள் தோட்டங்கள் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நமக்கு எந்த தோட்டம் பிடிச்சிருக்குதோ அந்த தோட்டத்தில் போயிட்டு அங்கே இருக்கிற கேர்டேக்கர்கிட்ட நம்ம போயிட்டு பேரம் பேசி நம்ம வந்து ஆப்பிள் வந்து பறித்து சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இந்த தோட்டத்தில் என்ன பேரம் பேசியிருந்தோம் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு 80 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ விலை கொஞ்சம் அதிகம்தான். பட் எங்களுக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம் அனுபவம். அதுக்கப்புறமா காஷ்மீருக்கு எப்போ வருவோமா இல்லை திரும்பி வருவோமா என்னன்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து நாங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 கிலோ ஆப்பிள் மட்டும் பறிச்சுட்டு நாங்கள் எங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ பகல்காமில் இந்த ஆப்பிள் வேலியை தவிர பெருசாக வேறு எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பட் ஏபிசி வேலி அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போனது என்னென்னா 6 வேலி போனோம். அதுக்கப்புறமா பீட்டா வேலி, அதுக்கப்புறமா சி, அதோட நேம் எனக்கு தெரியல. ஸோ அந்த ஏபிசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பீட்டா வேலி ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எங்களுக்கு வந்து நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து 6 வேலியோட ரிட்டர்ன் பண்ணிட்டோம். பட் 6 வேலியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் டைம் வந்து இல்லாதனால அந்த 6 வேலியும் கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்தது. பட்டு அந்த சீனரிஸ்லாம் வந்து ரொம்ப பக்காவாக சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லலாம்.
பட் அந்த ஆறுவேலி போகிற வழி, இந்த ஆறுவேலி போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ஆறு ஓடுற இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெபிள்ஸ் வந்து அவ்வளோ கொட்டி கிடக்கும். நேச்சராகவே அவ்வளோ பெபிள்ஸ் வந்து கொட்டி கிடக்குது. ரொம்ப அழகாக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா ஆறுவேலி போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப அங்கே அந்த ரோட் சைடில் இருக்கிற சின்ன ஷாப்பில் வந்து அங்கே வந்து மீட் வந்து சேல் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ பார்பிக்யூ ஸ்டைலில் சேல் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ அதையும் வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஹோட்டலுக்கு வந்து செக்இன் போயிட்டோம். அந்த ஆறுவேலி போகிற கீழே வந்து என்ன இருக்குன்னா, அந்த மலை அடிவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆப்போசிட்டில் ரெண்டு பெரிய பார்க் வந்து இருந்தது. ஸோ அந்த பார்க் வந்து நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடமா தான் இருந்தது. மிகப்பெரிய ஒரு இடமா தான் இருந்தது. அதில் பக்கத்துலேயே வந்து ஆறு ஓட்டுறதுனால அந்த ஆறு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. நேரம் ஆக ஆக, ஈவினிங் டைம் ஆக ஆக குளிர் வந்து அதிகமாக ஆரம்பிச்சது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 15 டிகிரி அன்னைக்கு வந்து நைட்டு அந்த குளிர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த பார்க் பக்கத்துலேயே வெளியவே என்ன இருந்ததுன்னா, ஒரு சின்னதாக ஒரு சிவன் கோயில் இருந்தது. ரொம்ப ரொம்ப காம்பேக்டான கோயில்னு சொல்லலாம். ஸோ ஒரே ஒரு சிவலிங்கம் வச்சுட்டு அங்கே வந்து கோயில் இருந்தது. ஸோ அந்த இடத்துல கோயில் பார்க்குறதுக்கே அதிசயம்தான். பட் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து எங்கள் வெட்டிங் டே அப்படிங்கிறதுனால அங்கே போயிட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஹோட்டலுக்கு வந்து போயிட்டோம் நாங்கள். பகல்காமில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் வந்து ரொம்ப சுமாரான ஹோட்டலாக தான் இருந்தது. பட் அந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனாக இருந்தது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஹோட்டல்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறு ஓடுற இடம் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்கும். மிகப்பெரிய ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும். அதோட சத்தம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுபோக அது வந்து மலைக்கு மிக நெருக்கமாக அந்த ஹோட்டல் இருந்ததுனால அன்னைக்கு நைட்டு வேறு மழை பெஞ்சது. அந்த இடி இடித்த சத்தம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருந்தது. கிளைமேட் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த லான் ஏரியாவில் நாங்கள் உட்காந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக எங்களோட நைட் டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரூமில் போயிட்டு தூங்கிட்டோம். ஸோ மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் ரூமுக்கே வந்து டீ வந்து சர்வ் பண்ணாங்க. சூடாக நல்லா அருமையாக இருந்தது. ஸோ மற்ற kashmir ஹோட்டல்ஸை விட இந்த ஹோட்டல் வந்து டீ வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக போட்டிருந்தாங்க.
அதுக்கடுத்து 4ஆம் நாள் நாங்கள் எந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா ஹைலைட்டான ஒரு பிளேஸு, அது என்னென்னா gulmarg. ஸோ gulmarg என்னென்னா அந்த வின்ச்சு. ஸோ வின்ச் ரைடு தான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு ரைடு. அதில் வந்து ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 அப்படின்னு 2 ஃபேஸஸ் வச்சுருக்காங்க. பட் நாங்கள் போன நேரம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃபேஸ் வந்து மெயின்டெனன்ஸில் இருந்தது. அதனால் ஃபேஸ் 1 மட்டும்தான் ஆப்ரேஷனில் இருந்தது. நாங்கள் கிளம்புறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே டிக்கெட் வந்து ஆன்லைனில் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ எங்களையே வந்து ட்ராவல் ஏஜென்ட் வந்து புக் பண்ணி சொன்னாங்க டிக்கெட்ஸு. ஸோ நாங்கள் அட்வான்ஸாக டிக்கெட்டை புக் பண்ணிட்டோம். ஸோ டிக்கெட் புக் பண்ணிட்டு அதில் ஒன்று நீங்கள் மொபைலில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு காமிக்கலாம்.
எந்த சைட் சீயிங் இருக்கிறத பார்த்துட்டு போக வேண்டியது.
ஸோ ரெண்டுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த டைம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டைம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து 2 மணி நேரம் பஃபர் டைம் கொடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த ரைடு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ நாங்கள் வந்து ஆன் டைமுக்கு போயிட்டோம். ஸோ நாங்கள் போனப்போ கூட்டம் இருந்தது, பட் ரொம்ப அதிகமான கூட்டம் இல்லை. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இந்த சீசன் டைமில், அதாவது இந்த பனி வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சீசனில் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு மேலேயே வந்து கூட்டம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் வரும்போது வரும்போது
பட் நாங்கள் போன நேரத்தில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து நாங்கள் எங்களோட வின்ஸில் வந்து நாங்கள் ஏறிட்டோம். ஸோ ஃபேஸ் 1 போகிறப்ப மறுபடியும் மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, குளிரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. வின்ச் வந்து எந்த ஒரு ஒரு அன்கம்ஃபர்டபுள் இல்லாமல் ரொம்ப சேஃப்டியாக இருந்தால் சூப்பராகவே இருந்தது. நாங்கள் போய் இறங்கின உடனே ஃபேஸ் 1ல் இறங்கின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. கொஞ்சம் காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட் தான். பட் அந்த ஹைட்டில் அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னா அது அப்ரிசியேட் பண்ணியே ஆகணும். ரொம்ப நீட்டாக பக்காவாகவே இருந்தது. அங்கே போயிட்டு நாங்கள் எங்கள் லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். பட் மறுபடியும் வந்து மழை ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் நேரத்துலேயும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. பட் அடுத்த ஒரு 30 மினிட்ஸ் டைமுக்குள்ளேயே என்ன ஆச்சுன்னா கிளைமேட் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டு செமையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப ஒரு மிஸ்ட்டு மாதிரி வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த கடைகள் இருக்கும், அந்த ஃபுட்டு சர்வ் பண்ணக்கூடிய இடம், அந்த இடத்துலையே ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே அகைன் நான் சொன்ன மாதிரி நூடுல்ஸ். ஸோ நூடுல்ஸ்னாவே இங்கே என்னென்னா Maggi noodles. So Maggi noodles சாப்பிட்டுட்டு ஒரு 2-3 தடவை நூடுல்ஸ் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ ஃபேஸ் 2 மெயின்டெனன்ஸ் இல்லாதனால எங்களால் ஃபேஸ் 2 போக முடியல. ஒருவேளை நாங்கள் ஃபேஸ் 2 போயிருந்தோம்னா அங்கே வந்து எங்களால் கண்டிப்பாக பனி பார்த்துருக்க முடியும். அதுக்கப்புறம் மலை அடிவாரத்துக்கு கீழே வந்து ஒரு ஹோட்டல் வந்து ஹில் டாப் அப்படின்னு ஒரு ஹோட்டல். ஸோ அந்த ஹோட்டலில் சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து எங்கள் ஹோட்டலுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டோம்.
ம்
குல்மார்க்கில் நாங்கள் தங்கின ஹோட்டல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு 7 மணிக்கு போனதுனால ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வெளியே இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட்டில் கொஞ்சம் மட்டன் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் தூங்கிட்டோம். ஸோ மறுநாள் கடைசியாக என்னென்னா fifth day. So fifth day வந்து நாங்கள் போனது என்னென்னா ஒரு பார்க்கு போயிருந்தோம். srinagar இல் இருக்கக்கூடிய ஃபேமஸான பார்க்கு. அந்த பார்க்கு போயிட்டு அதுக்கப்புறமா ஷாப்பிங் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ பார்க் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பார்க் சொல்லியிருந்தாங்க. பட் எங்களால் அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா பார்க்குனா எல்லாம் ஒரே டைப்பாக தான் இருக்க போகுது. ஸோ srinagar லேயே எந்த பார்க் ஃபேமஸோ அந்த பெரிய பார்க்குக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் டிரைவர் வந்து எங்களை இந்த ஒரு பார்க்குக்கு கூட்டு வந்திருந்தார். இந்த பார்க் வந்து சண்டே டைம் அப்படிங்கிறனால க்ரௌட் வந்து அதிகமாக இருந்தது. இந்த பார்க்கோட நேம் என்னென்னா நிசாந்த் கார்டன், அதுதான் இந்த பார்க்கோட நேமு. ரொம்ப ஒரு பெரிய பார்க்காக தான் இருந்தது. இந்த பார்க்கோட ஃபேமஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் srinagar kashmir க்கே வந்து ஃபேமஸ் என்னென்னா அதில் இருக்கிற அந்த ட்ரீ தான். ஸோ சினார் ட்ரீ. அந்த ட்ரீயோட இலை வந்து இந்த பார்க்லேருந்து ஃபுல்லாக செதறி ரொம்ப அழகாக அற்புதமாக இருந்தது. ஸோ நாங்கள் அங்கே ஃபுல்லாக வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் சில் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மெதுவாக கிளம்புனோம். பட் ஒரே ஒரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஆல் ஓவர் srinagar ப்ளஸ் pagalgham இதெல்லாம் வந்து ஒரு பொருள் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா நரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேங்காய், நம்ம ஊரில் இருக்கிற அந்த தேங்காய் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் போட்ட பதிவில் வந்து ஒரு இதை சொல்லியிருப்பேன், நார்த் இந்தியா போயிருந்தேன், அதில் வந்து ஒரு பொருள் விற்றாங்க அப்படின்ட்டு. அது வந்து இந்த தேங்காய் தான். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னடா தேங்காய் வந்து விற்றுட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. எங்கே போனாலும் இந்த பார்க்கில் வந்து அது ஒரு பெரிய கூடையில் அந்த தேங்காய் வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பார்க்கு முடிச்சதுக்கப்புறமா ஹோட்டல் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அஸ் யூஸ்வல் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அங்கே பஷ்மினா ஷாலு இதெல்லாம் வந்து ஃபேமஸ் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய எந்த ஒரு பர்டிகுலர் மேட்டோட ரேட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது எதனால் அப்படின்னு தெரியல, பட் வேலைப்பாடுகள் அதிகமாக இருந்ததுனால அந்த ரேட்டு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா srinagar உக்குள்ளே வந்து சின்ன சின்ன கடைகள் எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறமா srinagar இருக்கக்கூடிய ஃபேமஸ் மசூதிக்கும் வெளியிலேருந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம், உள்ளே போகல. ஸோ டைம் இல்லாதனால. இந்த பஷ்மினா துணியோட ஃபேமஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோட முடியிலிருந்து இவங்க வந்து அந்த ஷாலு, இந்த டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கே வந்து பல மாதங்கள் எடுக்கும், அதனால வந்து விலை அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரங்கள்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா ரைடை முடிச்சுட்டு மறுநாள் srinagar லேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் எங்களோட srinagar trip இந்த இயர் 2023ல. ரிட்டர்ன் வரப்போ ஒரே ஒரு ஸ்டாப்பிங் தான். அது டெல்லியிலேருந்து நாங்கள் வந்து சேஞ்ச் ஆகி வர மாதிரி இருந்தது. ஸோ டெல்லி ஏர்போர்ட் ரொம்ப அற்புதமாக அழகாக சூப்பராக இருந்தது. நல்லா எங்கள் ஃபேமிலியோட நல்லா தரவாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்களும் இந்த மாதிரி சுற்றுலா போயிட்டு வந்து உங்கள் கருத்துங்க. நன்றி. நாங்கள் ரிட்டர்ன் வர்றப்ப ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் ரிட்டர்ன் வந்தோம்.
என்னப்பா தண்ணியில போய் லேண்ட் ஆக போதோ?
ஸோ எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு அதெல்லாம் வந்து ரெண்டு ஃப்ளைட்லையுமே கொடுத்தாங்க.
இதான் லைட்டா தண்ணி ஓஷனா தெரியுது.
ஸோ டெல்லி ஒன்று லேண்ட் ஆனோம். ஸோ டெல்லி srinagar டு டெல்லி அப்பயும் ஒன்று கொடுத்தாங்க.
இல்ல இல்ல ஓஷன்
அதே மாதிரி டெல்லி டு சென்னை அப்பயும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் கொடுத்தாங்க. லேண்டிங் வந்து பார்த்திங்கன்னா லேண்டிங் டேக் ஆஃப் வந்து பக்காவாக இருந்தது, ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது.
ஏ நல்லா கிளியரா தெரியுது, லேண்ட் ஆக போகுது.
டிலே பண்ணி தான் வந்தாங்க. ஸோ 1 hour கிட்ட டிலே ஆச்சு. பட் ஆன் டைம் கிட்டத்தட்ட ஒரு 30 minutes டிலேயோட எங்களை வந்து சேஃபாக சென்னையில் இறக்கி விட்டாங்க. ஸோ ரொம்பவே நாங்கள் என்ஜாய் பண்ணோம். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
நாளைக்கு வேலை ஸ்கூலா போர் அடிக்கும்.
ஸ்ரீநகர்ல ஃப்ளைட்டே தலைகீழ திருப்பி போட்ட மாதிரி.
அப்பாடா, ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு கிளம்பி ஸ்கூலுக்கு போக வேண்டியதான்.
கொண்டாங்க போதுங்க, கொண்டாங்க.